அமைதியை உருவாக்க எண்ணினால் அதிகமான குறைகள் தேடுவதை விட்டுவிட வேண்டும். இருப்பவைகளின் மேல் நன்றியுணர்வுடன் இருப்பது அவசியம். நல்ல விஷயங்களை பெற நல்ல சிந்தனைகளை கொண்டிருக்க வேண்டும். முழுமையை அடைந்த எதுவும் பல தேவையற்றதை நீக்கிய பின் தான் கிடைக்கிறது. தோல்வி என்பது வெற்றியின் எதிரி அல்ல, வெற்றியின் ஒரு பகுதி தான். சூழ்நிலைகளை கையாள கற்றுக் கொள்ளும் போது வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் அனைத்தும் சவால்களாக மாறிவிடும். சின்ன சின்ன வெற்றிகளை நிதானத்துடன் கொண்டாடும் போது பெரிய வெற்றிகள் நம்மை தேடி வரும். மற்றவர்கள் நம்மை குறித்து என்ன எண்ணினாலும் அதை குறித்து கவலை கொள்ள வேண்டிய அவசியமில்லை. நம்மை குறித்து நாம் தவறாக எண்ணும் போது அனைத்தும் நம் கட்டுப்பாட்டிலிருந்து விலகிவிடக்கூடும். மற்றவர்கள் கூறும் சிலவற்றில் உள்ள நன்மைகளை ஆராய தெரிந்தவர்கள் தான் விரைவில் நல்ல அனுபவங்களை பெற்றுக் கொள்கின்றனர். எண்ணங்களை நம் வாழ்க்கைக்கு ஏற்றவாறு பயன்படுத்திக் கொள்வதால் தான் நாம் நினைத்ததை அடைய முடியும். செய்யத்தகுந்த செயல்களை சந்தேகமின்றி செய்யும் போது அதனால் நாம் அடைவது நன்மைகளைத் தான். பிறரைக் கண்டு மனதளவில் பொறாமை கொள்ளும் நபர்கள் மனவலிமை குறைந்தவர்களாக இருப்பார்கள். புத்திசாலிகள் எப்போதும் அவர்கள் செய்யும் செயல்களில் தான் அதிக கவனம் செலுத்துவார்கள். அதனால் இலக்குகளை விரைவில் அடையும் வாய்ப்பை பெறுவார்கள். மற்றவர்கள் தவறாக பேசும் தருவாயில் அமைதியையும் பொறுமையையும் கையாண்டால் சூழ்நிலைகள் நமக்கு நிம்மதியையும் மன அமைதியையும் தரும். ஒருவருடைய வாழ்வு சிறப்படைய வேண்டுமென்றால் அதற்கு அவரின் உள்ளார்ந்த உந்துதலும் முயற்சியும் வேண்டும்.
நம்முடைய செயல்களை சரியாக செய்தால் கிடைக்க வேண்டிய பலன் சரியான நேரத்தில் நம்மை வந்து அடையும். அன்றாடம் நாம் சந்திக்கும் அனைவரும் நம்மிடமுள்ள தனித்துவமானவற்றை தேடுவதில்லை. அவர்களுடன் ஒத்துப் போகிறோமா என்பதைக் குறித்து தான் சிந்தனை செய்வார்கள். சரியான நபர்கள் எப்போதும் சரியான செயல்களை செய்வதுடன் தவறான செயல்களை செய்யாமல் ஒதுக்குகின்றனர். தோற்றம் அழகானதாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஒழுக்கமானவர்களாக இருக்கும் போது அவர்கள் மற்றவர்களுக்கு அழகானவர்களாகத்தான் தெரிவார்கள். ஒருவரின் குணநலன்களை அறிந்து பழகும் போது அவர்களால் நமக்கு ஏற்படும் பாதிப்பில் இருந்து விலகிக் கொள்ளலாம். தேவையற்ற பேச்சுக்களை பேசி நேரத்தை வீணாக கழிப்பவர்கள் எதிர்காலத்தை சிறப்புற வடிவமைக்க இயலாது. சிலவற்றை அறிந்து கொள்ளும் பக்குவம் அனைவரிடமும் இருப்பதில்லை. நம்மை பக்குவப்படுத்திக் கொள்ளும் போது நாம் அடைய நினைத்த பலவற்றை பெறலாம். சில நேரம் சூழ்நிலைகள் நம்மை சோர்வடைய வைக்கலாம். ஆனால் சில மணித்துளிகள் மட்டுமே இருக்க வேண்டும். அதிக நேரம் அவற்றை கொண்டு செல்லக்கூடாது. பிறருக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் யாருடைய கட்டாயத்தின் பேரிலும் வரக்கூடாது. அது நம் உள்ளுணர்வின் வெளிப்பாடாக இருக்க வேண்டும். அப்போது தான் நாம் நிம்மதியுடன் இருக்க முடியும். நாம் சுறுசுறுப்பாக உத்வேகத்துடன் செயல்படும் போது நம்முடன் இருப்பவர்களும் அந்த வேகத்தையும் சுறுசுறுப்பையும் கொண்டிருப்பார்கள். ஒருவருடைய பழக்க வழக்கங்கள் தான் அவர்களின் குணநலன்களாக பின்னாளில் மாறுகிறது. ஒருவருடைய பழக்க வழக்கங்களை மாற்றினால் அவர்களின் குணநலன்களையும் மாற்றிவிடலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். இது போன்ற வீடியோக்களை காண subscribe செய்யவும். நன்றி.